ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா டோரா மீனில் மீன் குழம்பு வைக்க போகிறோம் இன்றைக்கி. டோரா மீனுன்றது வந்து ஸ்ரீலங்காவில் திரளி மீன் என்று சொல்லுவினம். அந்த திரளி மீனில் நாங்கள் எப்படி குழம்பு வைக்கிறோன்னு இன்றைக்கி பார்ப்போம். சிந்து ஸ்டைலில் ஒரு குழம்பு. அது சிந்து ஸ்டைலில் அந்த காலத்தில் எங்களோட அம்மாக்கள் எப்படி வச்சிச்சினமண்டு, எப்படி வச்சிருப்பினமண்டு இருக்கல்லோ, அந்த முந்தி வந்து வேறு மாதிரி தான் குழம்பு வச்சோம். இப்போ நாங்கள் வந்து விதம் விதமாக குழம்பு வைக்கிறோம். மீன் நாங்கள் ஸ்கூலால் வரும்போது அம்மா ஒரு குழம்பு வச்சிருப்பாவே, மீன் குழம்பு. அந்த மீன் குழம்பு தான் சிந்து இன்றைக்கு வைக்க போகிறேன். இப்போ வந்து நேரம் வந்து 8:15 சரியா. இப்போ தான் வேலையால் வந்து ரெடி ஆகிட்டு நிற்கிறேன். வீட்டுக்குள்ளே இப்போ தான் வந்தேன் நான். இப்போ என்ன செய்ய போகிறேன் என்றால், இன்னும் இங்கே வந்து இன்னும் இருளையில் இது இன்றைக்கி என்ன வீடியோ போடுறேன்டே ஒரே குழப்பமாக இருந்தது. என்ன இந்த யூடியூப்பை திறந்து போட்டு நான் படுற பாடு இருக்கு. இவிடத்தை வந்துட்டு நான் அப்போ தான் யோசித்தேன், நாம வேண்டின டோரா மீன் இருக்குது, நேற்று வேண்டின டோரா மீனை இன்றைக்கி குழம்பு வச்சு உங்களுக்கு அசத்திடலாமண்டு குழம்பு வச்சு அதை வந்து வீடியோவாக எடுக்கலாமண்டு நான் யோசிச்சிருக்கிறேன். கொஞ்சம் எனர்ஜி இருக்குன்னு வைங்களேன், கொஞ்சம் வீடியோ செய்யக்கூடிய மாதிரி எனர்ஜி இருக்கிறதால அதை ஒரு வீடியோவாக செய்வோமண்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் டோரா மீன் சமைக்கிறதுக்கு என்னென்ன தேவை என்று சொல்லி ஒரு வீடியோ ஒன்று கிளிப் எடுப்போம். ஓகே, டோரா மீனுன்றது வந்து ஊரில் திரளி மீனைத்தான் இப்போ வந்து டோரா மீனை நீங்கள் சொல்லினோம். இந்த மீனை தான் நான் எப்படி குழம்பு வைக்க போகிறேன் என்றால், நான் வெங்காயம், கருவேப்பிலை, உள்ளி, பச்சை மிளகா, தக்காளி பழம், மாங்காய் இவ்வளவும் எடுத்திருக்கிறேன். இனி வந்து நான் எப்படி குழம்பு வைக்க போகிறேன்றதை இந்த வீடியோவோட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ வந்து வெங்காயங்கள், பச்சை மிளகாய் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அடுத்தது மீனை ரெடி பண்ணுவோம். க்ளீன் பண்ணி எடுத்துட்டு எப்படி குழம்பு வைக்கிறேன்னு நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இதுதான் அந்த திரளி மீன். இப்போ நான் வந்து அந்த திரளி மீனை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா க்ளீன் பண்ண போகிறேன். திரளி மீனை க்ளீன் பண்ணி போட்டு தான் நான் எப்படி அம்மாக்கள் அந்த அந்த நேரத்தில் அம்மாக்கள் எங்களுக்கு ஒரு குழம்பு ஒன்று வச்சு தந்தவி எல்லாம் அந்த மீன் குழம்பு அப்படித்தான் நான் அந்த மீன் குழம்பு மாதிரியே வைக்க போகிறேன். ஏனென்றால் எனக்கு அந்த குழம்பு சாப்பிடணும் மாதிரி இன்றைக்கு தோணுச்சு. இந்த மீனை பார்த்தோன்னே அம்மா வைக்கிற மீன் குழம்பு மாதிரி சாப்பிடணும்னு தோணுனதால் இந்த மீனை வாங்கி கொண்டு வந்தேன் நான். இப்போ வந்து இந்த மீனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு நான் எப்படி அந்த அம்மா வைக்கிற குழம்பு மாதிரி வைக்க போகிறேன்றதை பாருங்க. நான் வந்து இந்த மீனை வந்து இப்போ வெட்டி எடுக்க போகிறேன்.
இந்த மீனை வந்து நான் நினைக்கிறேன் பிரான்ஸில் இருக்கிற கடலில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இங்கே இருக்கிற கடல்களில் இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். நான் ஊரில் வந்து ஊர்லேயும் இருக்கிறது இந்த மீன். எல்லாருக்கும் இந்த மீன் கூடுதலாக தெரிஞ்ச மீன் இது. ஆனால் நான் இந்த மீன் வாங்குறேல, நேற்று கோப்பில் கண்டோன்னா வாங்கினான். எனக்கு நான் இந்த மீன் வாங்கி சமைக்கிறேன். நான் ஒருக்கா பார்த்தேன், நான் ஒருக்கா வேண்டி சமைச்சு பார்ப்போம்டா. அம்மா சொன்னா இது திரளி மீனுண்டு தான் சொல்கிறா அம்மா. அப்போ இது திரளி மீனாக இருக்கலாமோ தெரியல. நான் சாப்பிட்டதை நான் மறந்துட்டேன் அந்த டேஸ்ட்டை. பார்ப்போம், இது சாப்பிட்டு பார்த்து. மீனோட படுற பாடு நான் போராட்டம் தான். மீன் கழுவுறது கஷ்டம்தான், ரெண்டாலும் சாப்பிட நல்லா இருக்கும். கழுவத்தான் கஷ்டம், ஆனால் சாப்பிட நல்லா இருக்கும். அதுக்கு நாளைக்கு வச்சு சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும் இந்த மீன் குழம்பு. நான் இந்த தலையை இப்படி தான் போட போகிறேன். ஏன்னா நான் முந்தி பார்த்துருக்கேன், அம்மாக்கள் அப்படி தான் சமைச்சு தந்தவன். ஆனால் நான் இந்த தலையை இப்படி வெட்டுறேன். நான் இந்த முறை நான் இந்த தலையை அப்படி முழுசாக போட்டு சமைச்சு பார்க்க போகிறேன். இது நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் தான், ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது இந்த மீன். இந்த மீன் வந்து என்ன சொல்கிறது, அந்த உடனடியாக இறக்குமதி ஆகிற மீன்கள். இப்போ வந்து நான் சட்டி எடுத்துட்டேன். நான் எப்படி இந்த குழம்பு வைக்க போறேன்னா, ஸோ நான் சொன்ன மாதிரி தான், அம்மாக்கள் முந்தி வைக்கிற மாதிரி தான் குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு வந்து திரளி மீன் எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி வெங்காயம், மாங்காய், தக்காளி பழம் போடுறேன் இல்லையா அம்மாக்கள், நான் ஆனால் போட போகிறேன். மாங்காய் ஒன்று எடுக்கிறேன். அதே மாதிரி வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை இவ்வளவு தான் எடுத்திருக்கிறேன் நான். அதே மாதிரி பழப்புளியும் எடுத்திருக்கிறேன். அடுத்தது வெந்தயம், வெந்தயம் கட்டாயம் போடணும். இப்போ என்ன செய்யணும் என்றால் மீனை வந்து அப்படி கிட்ட பண்ணுவாங்க. மீனை வந்து இப்படி பச்சையாக சட்டிக்குள்ள முதல்ல அடுப்பை போடக்கூடாது, முதல்ல கறியை ரெடி பண்ணணும். இப்படி சட்டிக்கெல்லாம் மீன் எல்லாம் அடுக்கிறேன். நான் இப்படி அம்மாக்கள் முந்தி போடுவேன் தலையோட அப்படியே தான் போட்டு வைக்கிறேன். நான் என்ன கூடுதலாக நான் வெட்டி தான் போடுறேன்னா இந்த மாதிரி அம்மா வைக்கிற மாதிரியே வைக்கணுமென்ற பிளானில் நான் வந்து இப்படி செய்கிறேன். இவ்வளவு தான் மீன், ரெண்டு மீன் தான் நான் வாங்கிக்கணும் வந்து. நான் இப்போ வந்து சட்டியில் நான் வந்து மீனை போட்டுட்டேன். இந்த மீனுக்குள்ள வந்து நான் என்னென்ன போட போறேன் என்றால், இப்படியே சிவப்பு வெங்காயத்தை பச்சையாக அப்படியே போட போகிறேன். இது ஒரு தீயல் கறி என்று தான் முந்தி அம்மாக்கள் வைக்கிறவ. அடுத்தது உள்ளி போட போகிறேன். அதே மாதிரி உள்ளியும் போடுறேன். அதே மாதிரி பச்சை மிளகா. இப்போ நான் வந்து உள்ளி, மீன், உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலையையும் கொஞ்சம் போட்டு அப்படியே போட்டுட்டேன். நான் இப்போ இதுக்குள்ள வந்து தக்காளி பழமும் போடுறேன். ஆனால் அம்மாக்கள் அந்த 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 நேரத்தில் அம்மாக்கள் தக்காளி பழம் போட்டுச்சிடமான்றது இல்லை. ஆனால் நான் எனக்கு பழக்கம் மீன் குழம்புக்கு தக்காளி பழம் போட்டதால நான் போடுறேன் தக்காளி பழத்தை. உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தக்காளி பழம் போட்டு வைங்க, இல்லாட்டி தேவையில்லை. நான் இப்போ இந்த மாங்காயை அப்படியே மாங்காய் தோலோடையே போட்டு வைக்க போகிறேன்.
குட்டி மாங்காய் தான். பிஞ்சு மாங்காய் சரியான. இந்த மாங்காயையும் போட்டு எப்படி ஒரு திரளி தீயலண்டு வைங்களேன். திரளி குழம்பை விட திரளி தீயல்ன்றது தான் இந்த குழம்புக்கு சரியான பேராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நான் வெந்தயம் போட போகிறேன். கொஞ்சம் வெந்தயம் கூட போடுறேன். ஏன்னா தீயல் கறிக்கு வெந்தயங்கள் கூட போடுறது நல்லா. அடுத்தது வந்து ஸ்ரீலங்கா தூள் வந்து ஸ்ரீலங்காலேருந்து திரிச்சு எடுப்பிச்ச தூள். அந்த தூளில் மீன் குழம்பு வைக்கிறதுன்னா அந்த அந்த ஸ்ரீலங்கா டேஸ்ட்லேயே வருமன்றதுக்காண்டி தான் இந்த தூளை போடுறேன். எல்லா கறிக்குமே இந்த தூளை போடுவேனாண்டா இல்லை. சில நேரம் எனக்கு ஸ்ரீலங்கா கறி மாதிரியே சாப்பிடணும்னு தோணைக்க மட்டும் தான் இந்த தூளில் நான் கையே வைப்பேன். அப்படி பத்திரமா பார்த்து பார்த்து தான் இந்த தூளை நான் எடுக்கிறேன். நான் இந்த தூள் வந்து நான் ஒரு 2.5 கரண்டி போடுறேன். 2.5 தேக்கரண்டி போடுறேன். அடுத்தது உப்பு. அடுத்தது வந்து நான் உப்பு போட போறேன். 1.5 கரண்டி உப்பு போட போறேன். 1.5 கரண்டி உப்பு போட்டுட்டு புளி தண்ணி விட போறேன். இப்போ புளி தண்ணியை விட்டுட்டு அப்படியே அடுப்பை போட்டு அவிய வைக்கிறதான். இப்படியே இந்த குழம்பை இப்படியே அவிய வைக்கிறது தான், அவ்வளவுதான் வேலை. அவிய வச்சுட்டு நான் எப்படி இந்த குழம்பு வந்திருக்குன்னு உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நான் வந்து எல்லாத்தையும் ஒண்டா போட்டு அடுப்பை போட்டு இப்போ கொதிக்க வச்சு கொண்டு இருக்கிறேன். மெல்ல மெல்லமாக கொதிக்க போகுது இனித்தான். இப்போ தான் அடுப்பை போட்டேன் நான். இது வந்து எல்லாம் பச்சையாக தான் போட்டு நான் ஒரு துளி எண்ணெய் கூடி விடையில ஒரு தீயல் கறி மாதிரி வைக்க போகிறேன். திரளி தீயல் கறின்னு தான் இதுக்கு சொல்லலாம். சொல்லணும் என்றால் இது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். திரளியில் இப்படி வைக்கிறது நான் ஃபஸ்ட் டைம். நான் முதல் இந்த டோரா மீன் நான் வேண்டி சமைக்கிறேன். நான் ஸ்ரீலங்கா மீன் தான் கூடுதலாக சமைக்கிறேன். நான் இன்றைக்கு புதுசாக ஒருக்கா பார்த்தோன்னா வாங்கி சமைக்கணுமென்று தோணிச்சதால வாங்கினான். பார்ப்போம் என்னன்னு. மெல்லமாக கொதிக்கிறது உங்களுக்கு தெரியுது. மெல்லமாக கொதிக்குது. இப்போ நான் இதை வந்து ஒரு மூடியை வச்சு மூடி விட போகிறேன். மூடி அவிய வைக்க போகிறேன். அவர் அப்படியே இருந்து அவியட்டும். அவிஞ்ச அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி கறி வந்திருக்கண்டு. திரளி குழம்பு வந்து நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. நான் நினைக்கிறேன் நல்ல டேஸ்டாக வரும். அந்த ஸ்ரீலங்கா தூள் போட்டு நான் தானே அப்படியே அந்த ஸ்ரீலங்கா குழம்பு, ஸ்ரீலங்கா மீன் குழம்பு டேஸ்ட்லேயே இருக்குது. அந்த வாசம் வருது இப்போவே கொதிக்க கொதிக்க. உண்மையாக அந்த கறி வந்து டேஸ்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். திரளி மீன் தீயல் வந்து நல்ல வடிவாக வத்தி நல்லா அவிஞ்சிட்டு இப்போ வந்து நான் என்ன செய்ய போறேன்னா தேங்காய் பால் விட்டு இந்த திரளி மீனை வந்து முடிக்க போகிறேன். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. ஏனென்றால் இந்த திரளி மீன் குழம்பு வந்துக்கு நான் எந்த தூள் போட்டேன்னா ஸ்ரீலங்காவிலேருந்து திரிச்சு அனுப்பின தூள் போட்டதால் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது அந்த தூளும் இதுவும் சேர்ந்து. அதே மாதிரி இந்த திரளி மீன் குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நம்புகிறேன். இப்போ வந்து திரளி மீன் குழம்புக்கு பால் விட்டுட்டு கொதிக்க வச்சுட்டேன். இப்போ இந்த கொதிக்கிற இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுட்டு இந்த திரளி மீனை முடிக்க போகிறேன். நான் இறக்கைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன் நான் வாசத்துக்காண்டி, இப்படி பிச்சு போட்டு போடுறேன் நான். இப்போ வந்து இந்த திரளி கொண்டு வாங்கிட்ட இந்த திரளி மீன் குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுது. நல்ல டேஸ்டாகி நல்லா எல்லாம் அளவாக எல்லாம் நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்குது. அதே மாதிரி இது வந்து ஸ்ரீலங்கா தூள் போட்டதால தான் அது மெயின் வந்து நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்குது. அடுத்தது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க ஆவலாக நான் காத்திருக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் இந்த சந்தர்ப்பம் கிடைச்சா, இப்படி மீன் வாங்கி சமைச்சு சாப்பிடணும்னு சந்தர்ப்பம் கிடைச்சா, டோரா மீன் கிடைச்சா கட்டாயம் கிடைக்கும் உங்களுக்கு. இங்கே தான் இருக்கிற வரைக்கும் கிடைக்கும். ஸ்ரீலங்காவில் இருக்கிறவ திரளி மீனை வாங்கி இப்படி செஞ்சு சாப்பிடலாம். அதே மாதிரி இங்கே இருக்கிறவ மிக்ரோஸில் கோப்பில் வந்து இந்த திரளி மீன் கிடைக்கும். வீடியோவை நான் இப்போ வந்து முடிக்கிறேன். ரொம்ப ஹாப்பி எனக்கு உங்களோட இந்த வீடியோவை பகிர்ந்து கொண்டதுக்கு. நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போ உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து. Bye friend. சரியா நேரம் வந்து 9:45 ஆக போகுது. நான் வந்தது 8:30 போல. 8:30க்கு வந்து சமைச்சிட்டு இனி தான் வீடியோ எடிட் பண்ண போகிறேன். எடிட் பண்ணி தான் உங்களோட அந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ள போகிறேன். இன்றைக்கு வேலைக்கு போயிட்டு எனக்கு டைம் இல்லைன்னாலும் எனக்கு கொஞ்சம் ஸோ அந்த வீடியோ செய்யணுன்றதுக்காண்டி நான் வெயிட் பண்ணி செஞ்சேன். நான் சமையல் முடிஞ்சது. நான் ஆனால் இந்த மீன் குழம்பு இன்றைக்கு சாப்பிடுவேன்னா நான் இனி சாப்பிட மாட்டேன். நான் வந்து நாளைக்கு தான் இந்த மீன் குழம்பை சாப்பிடுவேன். நாளைக்கு சாப்பிடத்தான் நல்லா இருக்கும் அந்த மீன் குழம்பு. அதனால தான் நான் நாளைக்கு சாப்பிட போகிறேன். இப்போ வந்து சரியாக இந்த டைமுக்கு எங்களோட கிளைமேட் வந்து இப்படி மாறிட்டுது. ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப இருட்டும் இல்லை, ரொம்ப வெளிச்சமும் இல்லை. இப்போ தான் ஒரு பின்னேற டைம் ஆயின மாதிரி. ஆனால் இரவு இப்போ சுவிட்சர்லாண்டில் இப்படி இருக்குது. இப்போ இரவு தான். ஆனால் வந்து 9:45 ஆக போகுது. ஆனால் வந்து இன்னும் இருளையில்.